Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைக்கு இந்த வாரம் முழுக்க ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்தப் போகிறார். இந்த நாளுடைய வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க போகிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தினுடைய நாலாவது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப அழகான ஒரு தேவ வசனம். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நான் உனக்கு தருவேன். ஒரு பெரிய தேவையோடு இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த தேவைக்கு நான் என்ன செய்வேன், யார் எனக்கு கொடுப்பார், யார் எனக்கு இருக்கிறார், யாரால இந்த காரியம் செய்ய முடியும் என்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். வெண்கல கதவுகளை ஆண்டவர் உடைப்பார், இரும்பு தாழ்பாள்களை முறித்து உங்களுக்கு இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பெரிய பழைய கதவுகள், பழைய காலத்திலே இருக்கிற பெரிய பெரிய தங்கங்களை உள்ளே வைக்கிற கதவுகள் பார்த்தீங்கன்னா அது வெண்கலத்தில் செய்வாங்க. ஏன் வெண்கலத்தில் செய்கிறாங்க அப்படின்னா, அந்த வெண்கல கதவுகளை அவ்வளவு சீக்கிரமாய் உடைத்து உள்ளே இருக்கிற பொக்கிஷத்தை எடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை வெண்கலத்தில் பண்ணாட்டா அதற்கு பிறகு இரும்புல பண்ணுவார்கள். அந்த இரும்பையும் அவ்வளோ சீக்கிரமாய் உடைக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு வரவேண்டிய பணமாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமாக இருக்கலாம், ஆனால் ஒரு வெண்கல கதவுக்குள்ளே மாட்டி இருக்கிறது, ஒரு இரும்பு தாழ்பாளுக்குள்ளே மாட்டி இருக்கிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன், கடினமான இருதயமாச்சே, கடினமான மனிதர்களாச்சே, எப்படி அந்த பணத்தை நான் மீட்டுக் கொள்ளப் போகிறேன், எப்படி அந்த ஆசீர்வாதம் எனக்கு வரப்போகிறது, சிக்கக்கூடாத மனுஷனுடைய கையிலே சிக்கிருச்சு, ஐயோ நான் அந்த மனிதனுடைய கையிலே எடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்காகவும் எனக்காகவும் வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார். எந்த இடத்திலிருந்து ஆசீர்வாதம் வருவதற்கு தடையா இருக்கிறதோ அந்த தடை வெண்கலமாய் இருந்தாலும் இரும்பாய் இருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் முறியடிப்பேன், நான் உடைப்பேன், அதிலிருந்து நீங்கள் எடுப்பீர்கள். இந்த வசனத்தை நீங்கள் நம்புங்கள், இந்த வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே இது நடக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். நிச்சயம் உங்களை தேடி வரும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எந்தெந்த வெண் இடத்திலே எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க முடியாமல் வெண்கல கதவுகளுக்குள்ளே இடைப்பட்டு கிடக்கிறதோ, அந்த அடைபட்டு கிடக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் எங்கள் பிள்ளைகளுடைய தலையின் மேல் கடந்து வருவதாகப்பா. இந்த இருபத்தி ஒரு நாள் ஜெபம் முடிகிறதற்குள்ளே குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் மாறட்டும், வேலைகள் நிரந்தரமாகட்டும் சுவாமி. ஆண்டவரே, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும், குடும்ப சமாதானம் உண்டாகட்டும், வியாதியிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும். எந்தெந்த காரியத்திற்காக ஜெப விண்ணப்பத்தை அனுப்புகிறார்களோ, எந்தெந்த காரியத்திலே கமெண்ட் செக்ஷனில் எழுதியிருக்கிறார்களோ, அத்தனை காரியத்திற்கும் ஒரு அற்புதத்தை கொடுத்து என்னுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.